மகாளய அமாவாசை இருபத்தி ஒரு தலைமுறை பாவத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அமாவாசை. இப்படிப்பட்ட அமாவாசையில என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த அமாவாசையின் சிறப்பு என்ன, இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த அமாவாசை தினத்துல நீங்க அந்த இறை வழிபாட்டையும் முக்கியமான விரத முறைகளையும் மேற்கொள்வதன் மூலம் நீங்க அனைத்து விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். முக்கியமா இருபத்தி ஒரு தலைமுறை பாவங்களையுமே உங்களால் நீக்கக்கூடிய வல்லமையை பெற முடியும். அந்த விஷயங்கள் என்ன, அதை பத்தி ஒவ்வொன்றா நாம விரிவா பார்க்கலாம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது மகாளய அமாவாசை அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய ஒரு முக்கிய அமாவாசையா பார்க்கப்படுது. இந்த நாள்ல நம்முடைய முன்னோர்கள் வந்து பூ உலகம் வந்து அவங்க ஆசி வழங்கக்கூடிய ஒரு தினமா பார்க்கப்படுது. இந்த நாட்கள்ல ஒவ்வொரு மனிதருமே அவங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்பவுமே நல்லது. அது மட்டும் இல்லாம கூடவே தானம் தர்மம் செய்வதும் முன்னோர்களை மனமாற வழிபாடு செய்யறதும் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடா பார்க்கப்படுது. இதை செய்வதன் மூலம் பித்ருக்களின் பரிபூர்ண அருளுமே அந்த நபர்களுக்கு கிடைக்கும். அந்த நபரின் இருபத்தி ஒரு தலைமுறை பாவங்களுமே அவங்களை விட்டு நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த மகாலய அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்தா, ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையில பித்ருக்கள் அவங்களுடைய உலகத்திலிருந்து புறப்பட்டு புரட்டாசி மாதம் பூவுலகிற்கு வருவதாகவும் புரட்டாசி அமாவாசை வரைக்கும் தங்கி இருப்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த பதினைந்து நாட்களுமே மகாலயபட்சம், அதாவது பித்ருலோகத்தில் உள்ள முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூவுலகம் வந்து அவங்க நமக்கு ஆசி வழங்கக்கூடிய ஒரு காலமா இந்த மகாலயபட்சம் பார்க்கப்படுது. இந்த நாள்ல செய்யப்படக்கூடிய தர்ப்பணம், தான தர்மங்கள் எல்லாமே முழுமையான பலனை கொடுக்கும். இந்த சிறப்புமிக்க நாள்ல முன்னோர்களை வழிபாடு செய்வதன் மூலம் ஒரு ஆண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்த பலனை ஒரு ஒரு நபருமே பெற முடியும். அது மட்டும் இல்லாம இருபத்தி ஒரு தலைமுறை பாவத்தையுமே நீக்கக்கூடிய வல்லமையை பெற முடியும். பொதுவாகவே அமாவாசை சிறப்புக்குரிய நாளா இருந்தாலுமே மற்ற எல்லா அமாவாசைகளுக்கும் இல்லாத வகையில ஒரு தனி சிறப்பும் தனி ஒரு அங்கீகாரமும் கொண்டதுதான் இந்த மகாலய அமாவாசை. ஒவ்வொரு ஆண்டுமே வரக்கூடிய மகாலய பட்சமும் அதன் நிறைவா வரக்கூடிய மகாலய அமாவாசையும் ஒவ்வொரு நபருமே தவற விடக்கூடாத ஒரு காலம். இந்த காலகட்டம் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை நிகழ்ந்த நாளா பார்க்கப்படுது. நமக்கு தெரிந்த தெரியாத நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் தான் மகாலய அமாவாசை. இந்த நாள்ல நாம கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் இருபத்தி ஒரு தலைமுறையை சேர்ந்த முன்னோர்களையுமே சென்று சேரும். அது மட்டும் இல்லாம மகாலய அமாவாசை மட்டும்தான் இந்த உலகத்துல எந்த ஒரு உயிருக்குமே தர்ப்பணம் அளிக்க முடியக்கூடிய ஒரு அமாவாசை. மற்ற அமாவாசைகளை நம்ம அளிக்கக்கூடிய தர்ப்பணம் யாருடைய பெயரை சொல்லி கொடுக்குறோமோ அவங்கள மட்டும்தான் போய் சேரும். ஆனால் இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு இறந்து போன நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள், மனிதர்கள், அது மட்டும் இல்லாமல் பிற உயிர்களுக்குமே அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறத நம்ம மனமாற நினச்சிக்கிட்டு தர்ப்பணம் கொடுத்தா அதனால நன்மைகளை பெற முடியும். அவங்களுமே ஒரு மனநிறைவு பெறுவாங்க. மகாளய அமாவாசை அன்றி திதி தர்ப்பணம் கொடுத்தா இறந்தவங்க நம்மளுடைய உறவினரோ ரத்த பந்தமோ இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் இந்த அமாவாசையில சுமங்கலியா வாழ்ந்து இறந்தவங்களுக்கு புடவை போன்ற மங்கள பொருட்களை வச்சு படைச்சி அந்த பொருட்களை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இதனால வந்து நம்ம இப்படி தானமாக கொடுக்கும்போது அவங்க யாராச்சும் ஒரு வடிவத்தில் வந்து அந்த வாங்கிக்கிட்டு நமக்கு ஆசி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய உள்ளமும் மகிழும், நமக்கு நன்மையும் நடக்கும். ஒருவேளை இதை செய்ய முடியாத இடத்துல இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கோம், யாருக்கு தானம் கொடுக்க வாய்ப்பில்லை அப்படின்னு உங்களுக்கு ஒரு சாதகமற்ற நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அவங்களோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி இந்த பொருட்களை நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு உங்களோட வீட்டில் இருக்கிற யாராவது அதை பயன்படுத்திக்கலாம், நன்மை உண்டாகும். அதே போல் காகத்திற்கு உணவு படைச்சி வழிபட முடியாதவங்க பூனை, நாய், புறா அப்படின்னு ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு உணவு படைத்து வழிபட்டாலே நன்மைகளை நீங்கள் இந்த அமாவாசை தினத்துல பெற முடியும். இப்படிப்பட்ட மகாளய அமாவாசை வழிபாட்டு பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மகாளய அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கள் வழிபாட்டுடன் குலதெய்வ வழிபாட்டையும் செய்வது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடா பார்க்கப்படுது. இப்படி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குல தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் பாவமும் தோஷமும் நீங்கும். இந்த அமாவாசை தினத்துல கட்டாயம் நீங்க சென்று உங்களுடைய குல தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்யுங்க. அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கும், தீமைகள் உங்களை விட்டு ஓடும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுடைய குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதுமே பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக உங்களுடைய குல தெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். தோஷம் நீங்கும், இறைவனின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். குல தெய்வத்திற்கு விளக்கேற்றி படையலிட்டு வழிபடுவது ரொம்பவுமே சிறப்பு. நம்முடைய வம்சத்தில் தோன்றிய முன்னோர்களே பெரும்பாலான குடும்பத்துல குலதெய்வமா இருக்காங்க. அப்படிதான் நம்ம குலதெய்வமா வழிபட்டுட்டு வரோம். குலதெய்வத்தை வழிபடுவதால் நம்முடைய பல தலைமுறை முன்னோர்களின் மனமும் மகிழ்ச்சி அடையும். இதனால வாழ்க்கையில இருள் காலங்கள் நீங்கும், பிரகாசமான வாழ்க்கை அமையும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு பித்ருக்களை நம்முடைய இல்லம் தேடி வரவழைச்சு செய்யக்கூடிய பரிகாரங்களை முறையா செஞ்சா அவங்களுடைய ஆத்மா சாந்தி பெறும். ஒரு சிறப்பான வழிபாடு தான் இந்த மகாளய அமாவாசை. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதியின் போது மறைஞ்ச நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது பாரம்பரிய வழக்கமா இருக்கு. ஆனா மிகவும் முக்கியமா முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்கு ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் இந்த புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாளய அமாவாசை, இது எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமாவாசையா பார்க்கப்படுது. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த அமாவாசையிலேயே மகாளய அமாவாசை ரொம்பவும் சிறப்புக்குரியதா பார்க்கப்படுது.
மாதம் தோறும் அமாவாசை வந்தாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாளய அமாவாசை, அதாவது இதை பெரிய அமாவாசை அப்படின்னும் நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் இது இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு பார்த்தா, நம்மளோட முன்னோர்கள் பித்ருலோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தென்புலத்தில் இருந்துகிட்டு அங்கிருந்து நாம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் தர்ப்பணம் மூலம் கொடுக்கக்கூடிய எள் மற்றும் நீரினை ஏற்று திருப்தி அடைவாங்க. இது உணர்வு பூர்வமான ஒரு நம்பிக்கையா இருக்கு. ஆனா மேலுகத்துல இருந்து பித்ருக்கள் பூலோகத்திற்கு வருவதான நேரத்தை பற்றி மூன்று விதமா சாஸ்திரம் கணக்கிடுது. இருந்து போன நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு புறப்படும் நாள் ஆடி அமாவாசை. அடுத்ததா நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாள் தான் புரட்டாசி மகாளய அமாவாசை என சொல்லப்படுது. மூன்றாவதா பூலோகத்தில் இருந்த நம்மளுடைய முன்னோர்கள் திரும்பவும் பித்ருலோகத்துக்கு செல்லும் நாள் தை அமாவாசை. மறந்து போனவனுக்கு தான் மகாளய அமாவாசை அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, அமாவாசை படைப்பதற்கு தவறுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த மகாளய அமாவாசை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இன்றைய தினம் வழிபாடு செஞ்சா மோட்சம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்ம கேட்கக்கூடிய விஷயம் நிச்சயமா நல்லதா நமக்கு கிடைக்கும், நம்மளோட முன்னோர்களின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறதான் குறிப்பிடுது. அதாவது மூதாதையர்களின் இறந்த தேதி தெரியாதவங்க அல்லது மறந்து போனவங்க வருடந்தோறும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாளய அமாவாசை தினம் அன்று தர்ப்பணம் கொடுத்தால் இருபத்தி ஒரு தலைமுறையை சேர்ந்த முன்னோர்களுக்கும் நாம தர்ப்பணம் கொடுத்ததா சேரும் மோட்சம் நமக்கு கிடைக்கும். அப்படி தர்ப்பணம் செய்யாம தவறுனா அந்த ஆத்மாக்கள் பூமியிலேயே சுற்றி கொண்டு அவங்களுடைய வம்சத்தில் வரக்கூடிய சந்ததிகளுக்கு துன்பத்தை கொடுக்குமா. அதனால நிச்சயம் திதி கொடுக்க தவறியவங்க மகாளய அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்தால் எல்லா விதத்திலுமே நன்மைகளை நாம பெற முடியும். அமாவாசை அதாவது மகாளய அமாவாசையில நிறைய சிறப்புகள் இருக்கு. குலதெய்வ வழிபாடை செஞ்சா நன்மையை பெற முடியும். இந்த ஒரு சில சிறப்பான விஷயம் இருக்கு, அது என்னன்னு பார்க்கலாம். வருடம் தோறும் வரக்கூடிய பனிரெண்டு அமாவாசைகளையும் ரொம்ப முக்கியம்தான் இந்த மகாலய பட்சம், அதாவது மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை தினத்துல நீங்க வேண்டிக்கிற ஒவ்வொரு வேண்டுதலுமே உங்களுடைய முன்னோர்களின் ஆசையால் கிடைக்கும். திதி தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நன்மைகளை நீங்க பெற முடியும். நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை எப்படி திதி கொடுக்கணும், என்ன பொருட்களை வச்சு திதி கொடுத்தா நன்மைகளை பெற முடியும், இது பத்தின விஷயத்தை அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவுல நம்ம முதல்ல மகாலய அமாவாசை அப்படின்னா என்ன, இதனால என்ன சிறப்பு, எப்படி நாம நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா நன்மையை பெற முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இது வரைக்கும் பார்த்திருக்கோம். எல்லா விதத்திலுமே நன்மையை பெறக்கூடிய ஒரு விஷயத்தமா தான் இந்த மகாலய அமாவாசை பார்க்கப்படுது. நீங்க இதுக்கு முன்னாடி உங்களுடைய முன்னோர்களுக்கு மகாலய அமாவாசையில திதி கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க வந்து அதையுமே பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் கொடுத்ததில்லை அப்படின்னா கட்டாயமா இந்த வருடம், அதாவது இப்போ வரக்கூடிய அமாவாசையில உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. இருபத்தி ஒரு தலைமுறை பாவங்களும் நீங்கும். நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் அதுக்கப்புறம் நடக்கும். நீங்க கண் கூட அந்த நல்ல விஷயத்தை உணரவும் போறீங்க.
இந்த வருடம் அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்கறவங்களா இருந்தா உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய குலதெய்வத்தின் பரிபூர்ணமான ஒரு அருளும் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுடைய குலதெய்வத்திடம் நாங்கள் பரிபூர்ணமா பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதுவும் குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்தோடு செஞ்சு குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. ஏதாவது நேர்த்தி கடன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அன்றைய தினம் உங்களுடைய குலதெய்வ கோவிலை நிறைவேற்றிட்டு வாங்க. நீங்க நினைக்கிற வேண்டுதல் பலிக்கும், நன்மை பிறக்கும். உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், ஏன் காரிய தடைகள் கூட உங்களை விட்டு நீங்கக்கூடிய யோகத்தை இந்த தினம் நீங்க குலதெய்வ வழிபாடை பெறுவதன் மூலம் உண்டாக்கி கொள்ள முடியும். அப்படி செய்வதன் மூலம் நீங்க உங்களுடைய முன்னோர்களின் அருளையும் பெற முடியும், குலதெய்வத்தின் அருளையும் பெற முடியும். இந்த ரெண்டுமே ஒரு சேர கிடைக்கக்கூடிய இந்த மகாளய அமாவாசை தினத்துல குலதெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலம் மிக சிறந்த யோகத்தை ஒவ்வொரு நபராலும் பெற முடியும். இந்த வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வா வாழ வாழ்த்துக்களையும் உங்களுடைய குல தெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.